ஹஸ்ரத் வந்து ஒரு பெரிய கடல். அவங்கள வந்து சேவை செஞ்சது இந்த ரெண்டு வகை. ஒன்று வந்து மக்களுக்கு வந்து பிணி தீர்த்தகா ஓதி பார்த்து, அடுத்தது வந்து புஸ்தகம் எழுதி. அந்த காலத்துலலாம் வந்து புஸ்தகம் படிக்கிறது தானே, புஸ்தகம் மூலியமாக தானே எல்லாம் தெரிஞ்சிக்க முடியும். அதனால் புஸ்தகம் மூலியமாக அல்லாவுடைய கலாத்தையும் ரசூல்லாவுடைய ஹதீஸையும் இமாம்கள் வந்து எழுதுனது பிரகாரம் கொண்டு போய் சேர்த்தா. அந்த இமாம் கசால் ரஹ்மத்துல்லாஹியுடைய கிதாபுகள்லேருந்து ஒரு ஒரு சாப்டராக எடுத்து எழுதினார்கள் ஹஜ்ரத் இஹ்யா உலூமுத்தீன் புக்குலேருந்து. அதாவது பொறாமை கொள்ளாதே, இந்த ஒரு வார்த்தை தான் புஸ்தகத்தினுடைய தலைப்பு. பொறாமை கொள்ளாதுங்கிறதுக்கு ஒரு புக்கு, இறை நம்பிக்கை தலைப்பு, அந்த புஸ்தகத்தினுடைய தலைப்பு. அல்லாஹ் மேலே தவக்குள் வைக்கிறது, இறை, அதுதான் இறை மேலே நம்பிக்கை, இறைவன் மேலே நம்பிக்கை வைக்கிறது, இறை நம்பிக்கை. பக்தர்களின் பாதைன்ற ஒரு புக்கு. பக்தர்களின் பாதைன்றாக்கா அறிவு தாகம் உள்ள அவங்க சூஃபிச லைனில் உள்ளே போடுறதுக்கு, அதாவது தரீக்கத்து, ஹக்கீக்கத்து, மாரிஃபத்து ரேங்கைக்கு போகிறதுக்கு உள்ள பாதை என்னங்கிறது பக்தர்களின் பாதை. நாவின் விபரீதங்கள்னு ஒரு புக்கு. நாக்கை அளந்து பேசணும், டங் ஸ்லிப் ஆகி இன்னொருத்தவங்க மனசு புண்படுற மாதிரி பேசிட்டாக்கா அதனால் வரக்கூடிய விபரீதங்கள் என்னான்ட்டு அதுக்கு ஒரு புக்கு. பொறுமையாக இரு, பொறுமையாக இருக்கணுங்கிறதுக்கு ஒரு வார்த்தை தான் சொல்லுவோம். பொறுமையாக இருக்குன்னாக்கா அமைதியாக பொறுமையாக கொஞ்சம் சகிச்சுக்கிட்டுருங்கன்னு தான் ஒரு வார்த்தை நம்மளாம் சொல்ல முடியும். அதுக்கு ஒரு புக்கு. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 40 புக்கு அந்த அதுலேருந்து எடுத்து எழுதியிருக்கிறாங்க, அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணி. அது இல்லாமல் தன்னாலேயே நிறைய புக்ஸ் எழுதியிருக்கிறான்னு வைங்களேன். அந்த மாதிரி அந்த இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி கிதாபை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுங்கிறது சின்ன விஷயம் அல்லன்னு நான் எத்தனையோ ஆலிம்கள் பேசியிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்லி கேட்டால் அரபிங்கிறது வந்து சின்ன விஷயம் இல்லை, தெரிஞ்சுக்கிட்டு எல்லா மொழியை விட அரபி ரொம்ப கஷ்டமான மொழி. எப்படின்னா எல்லா மொழியும் வந்து வேர்ட்ஸை படிச்சுட்டு அதுக்கு அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆ இம்மா அம்மா, ஆனால் அம்மா தெரிஞ்சுக்கலாம்.
கடைத்தெரு கடைத்தெரு கடைத்தெருன்னு படித்தா ஆனால் அப்படி அரபி அல்ல. அதுக்கு முந்தியே மேலே உள்ள படிச்சுட்டே வர போகும்போது அடுத்த சென்டென்ஸ் அடுத்த வேர்டு இதாக தான் இருக்கும்னு சொல்லிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக அது நம்மளுக்கு யூகிக்கணுமா, யூகித்து இந்த வேர்டாக தான் இருக்கும்னு சொல்லி. ஏன்னு கேட்டால் அதில் அந்த அரபி மொழியில் ஜபரு ஜேரு ஃபேஸு சுக்குனு நொக்க சுக்குனு சத்து மத்து இதெல்லாம் இருக்காது. அது குரானில் மாத்திரம்தான் இருக்கும். மற்றபடி நீங்கள் எந்த கிதாபை எடுத்து பார்த்தாலும் சரி அதில் எல்லாம் ஜேர் ஜபரெல்லாம் இருக்காது. அதுக்கு பேர் ஏராபுங்கிறது. அந்த ஏராபு இல்லாமல் மொட்டையாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு சென்டென்ஸு அஹதுன்னு படிக்கிறதா, உஹதுன்னு படிக்கிறதா, இஹுதுன்னு படிக்கிறதா, அஹதுண்டு படிக்கிறதா, அஹதின்ட்டு படிக்கிறதா, எப்படி படிக்க முடியும்? எப்படி வேண்டாலும் படிக்கலாம். ஏண்டா மேலே தான் ஏராப் இல்லையே, அலிஃப் ஜபர் ஜர் இல்லையே. அப்போ அது இல்லாமல் அதை படிக்கணும்னு சொல்லி சொன்னால் அப்படி தான் படித்து எல்லோரும் விளக்கம் சொல்கிறாங்க, ஒன்று கிடக்க ஒன்று. இந்த இடத்துக்கு இப்படி தான் அர்த்தம் எடுத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு கஷ்டமான மொழி அப்படி எடுத்து தான் அதுக்கு வந்து அர்த்தம் எழுதணும். அவ்வளோ பெரிய ஒரு ரொம்ப கஷ்டமான மொழி. அது மாத்திரமல்லாமல் கொஞ்சம் நெஞ்ச சென்டென்ஸ் அல்ல, கிட்டத்தட்ட 4 லட்சம் சென்டென்ஸ் வேர்ட்ஸு, 4 லட்சம் வேர்ட்ஸுக்கு மேலே அரபியில் இருக்குது. 4 லட்சம் வேர்ட்ஸை எவர் படிச்சுக்கிறாருங்க? எவருக்கு 4 லட்சம் வேர்ட்ஸ் மனசில் இருக்குது? அரபி படித்தவருக்கு 7 வருஷம் 1ஆம் கிளாஸ்லேருந்து 7ஆம் கிளாஸ் படித்த பையனுக்கு எவ்வளவு தமிழ்லையோ எத்தனை வேர்ட்ஸ் தெரிஞ்சிருக்குமோ, அது மாதிரி இங்கிலீஷில் படித்தாக்கா எத்தனை வேர்ட்ஸ் தெரிஞ்சிருக்கும்? மொத்தம் எல்லா வேர்ட்ஸும் தெரிஞ்சிருமா? எல்லாமே செஞ்சிட முடியுமா? எல்லாம் படிச்சிட முடியாது, எழுதிட முடியாது. அப்போ அவ்வளோ வேர்ட்ஸ் இருக்கிற ஒரு அதிகமான வேர்ட்ஸ் உள்ள மொழி. அதெல்லாமே இந்த இருக்கக்கூடிய சென்டென்ஸ்லாம் வந்து ஜபர்ஜேர் இல்லாதது குரானில் மாத்திரம்தான் இருக்கும். ஜபர்ஜேர் நம்ம படிக்கிறதுக்கு ஈஸி. வேறு புஸ்தகத்தில், அரபி புஸ்தகத்துலலாம் வந்து கிதாபுகளில் இந்த ஏராபு இருக்காது, ஜபர்ஜேர் இருக்காது. அவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு இதை வந்து ஒரு 7ஆம் கிளாஸ் படிச்சுட்டு அழகாக இவர் குரானுக்கோ ஹதீஸுக்கோ டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்லிவிடுவார், கரெக்டாக இருக்கும்னு நம்மளும் ஏற்றுக்க வேண்டியது. அது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் தான் ஆலிம் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு சம்பவம் கூட சொல்கிறேன். எங்கள் ஹசரத்து தஹசீலாகி, அதாவது 7 வருஷம் ஓதின பிறகு வேலூரில் பாக்கியா சாலியத்தில் நாளைக்கு பேட்டா கட்ட போகிறாங்க, கட்டி சனது கொடுக்க போகிறாங்க. சனதுன்ற சர்டிஃபிகேட். அப்போது அவங்க உஸ்தாது ஹெட்மாஸ்டர் அவங்க சைனா ஹசரத், அவங்க பேர் அப்துல் வஹாப் சாஹிப் தான். அவங்க அந்த பிள்ளைகள்ட்டெல்லாம் பேசினாங்களாம், ஆலிம்களை நீங்கள் எல்லாம் 7 வருஷம் ஓதி ஆலிம் ஆகிட்டீங்க, உங்களுக்கு நாளைக்கு நாங்கள் பட்டம் கொடுக்க போகிறோம், ஆலிம்ங்கிற பட்டத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க, பேட்டா கட்டி விட்றோம், உங்கள் நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்கள், உங்களால் வந்து இந்த கித்தாபை படிக்க முடியுமா, அந்த கித்தாப் படிக்க முடியுமா, இந்த கித்தாப் படிக்க முடியுமா, அந்த கித்தாப் படிக்க முடியுமா, இந்த ஹதீஸ்க்கு விளக்கம் சொல்ல முடியுமா, இந்த ஹதீஸ் விளக்கம் சொல்ல முடியுமா, நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டாங்களாம். தெரியாது. வேறு எப்படி நீங்கள் ஆலிம்? நாங்கள் ஆலிம்ன்ட்டு உங்களுக்கு கொடுத்தா அனுப்பிடுறோம், நீங்கள் எப்படி ஆலிம்? ஆலிம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஒன்று மாத்திரம் தெரியும், எப்படி தொழுவுறது, வணங்குறது, எது ஹலால் எது ஹராமுன்ட்டு சரியத் சட்டத்தை மாத்திரம் உங்களுக்கு நல்லா படித்து கொடுத்துட்டோம். காரணம் அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு பள்ளிக்கு இமாமா போனாலோ ஊர்லேயோ இந்த பேட்டாக்கு மதிப்பு நீங்கள் விளக்கம் கேட்பாங்க, நீங்கள் சொல்ல முடியும். இல்லை இது ஹராம், இது ஹலாலு, இது இப்படி தொழுவணும், இத்தனை ரக்காத்தான் தொழுவணும், இந்த வக்துகளில் இத்தனை இத்தனை இது இப்படி இப்படி தொழுவணும், இப்படி இப்படி நோன்பு பிடிக்கணும், இப்படி இவ்வளவு ஜக்காத்து கொடுக்கணும், இந்த மாதிரி ஹஜ்ஜுடைய ரூல்ஸ் இது அது தெரியும். மற்றபடி டீப்பாக உள்ள விஷயம் எப்படி தெரியும்? தெரியுமா? தெரியாது. அப்போ எப்போ நீங்கள் ஆலிமா வரீங்கன்னாக்கா நீங்கள் போய் அப்படியே விட்டுடாமல் இன்னும் 10 வருஷத்துக்கு நீங்கள் தொடர்ந்து ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கணும், தோண்டிக்கிட்டே இருக்கணும். கித்தாபை தோண்ட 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 இந்த உங்களுக்கு ஒரு எங்கேருந்தோ எப்படியோ உதிக்கும். இதுதான் இதுக்கு அர்த்தம், இதுதான் அர்த்தம், இதுதான் அர்த்தம்னு உதிக்கும். அது அல்லாஹ் கொடுக்குறது. அப்போது நீங்கள் தோண்ட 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 அல்லாஹ் அந்த அறிவை கொடுப்பான். அது இந்த அறிவு நாங்கள் கொடுக்குறது அல்ல. அப்போ அந்த அறிவு உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு 10 வருஷம் அப்படி தோண்டினா தான் நீங்கள் ஒரிஜினல் ஆலிம் ஆவீங்க. இப்போலாம் நீங்கள் ஒரிஜினல் ஆலிம் அல்ல, ஆனால் ஆலிம் தான். ஏன்னு கேட்டால் நாங்கள் உங்களுக்கு ஏனியை தான் கொடுத்துட்டோம். நீங்கள் ஒரிஜினல் ஆலிம் ஆகிறதுக்கு இந்த 7 வருஷம் ஏனியை தான் கொடுத்துருக்கோமே தவிர ஆலிம்ங்கிற அந்தஸ்தில் நீங்கள் ஏறி உட்கார்றதுக்கு ஏனியை தான் நீங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறீங்களே தவிர அந்த இடத்த நீங்கள் ஆலிம்ங்கிற அந்த ஒரிஜினல் அந்த இடத்த நீங்கள் வாங்கிட்டு போகல. ஆலிம் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஏணி கொடுத்தாச்சு, நீங்கள் தான் ஏறணும், ஆலிம் ஆகணும் அப்படின்ட்டா இன்னும் 10 வருஷம் நீங்கள் படிக்கணும், ஸ்டடி பண்ணணும் அப்படின்ட்டு முதல் நாள் சனது கொடுக்குறதுக்கு முதல் நாள், அதாவது பட்டம் கொடுக்குறதுக்கு முதல் நாள் பேசினாங்களாம் அப்படின்ட்டு. அது சொன்ன ஹஜ்ரத் சொன்ன விஷயம்.